தமிழ் தேசிய தந்தையாக, தமிழர் தந்தையாக, எழுத படிக்க தெரியாத கிராமங்கள்லையும் தினத்தந்தி என்ற நாளிதழ் மூலமாக செய்திகளை கொண்டு போய் சேர்த்தவர். இன்னைக்கு தமிழர்கள் வந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வு பெற்றிருக்காங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய தினத்தந்தி, தினத்தந்தி நிறுவனர் ஆதித்தனார் அவர்கள். காந்தி அவருடைய சத்திய சோதனை முழுமையாக படித்தவங்களுக்கு, அதை உள்வாங்கி படித்தவங்களுக்கு காந்தி எப்படிப்பட்டதுன்னு தெரியும். இது எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கை வரலாறை உண்மையாக எழுதின ஒரே ஒரு ஆள் காந்தி தான். அதில் வந்து நிறைய விமர்சனங்கள்லாம் உண்டு. அவங்க அம்மா உடல்நிலை சரியில்லாக இருக்கும்போது இவர் மனைவியோட அவர் வந்து ஒரு தனி அறையில் வந்து உல்லாசமாக இருந்ததாக எழுதியிருப்பார். அந்த அளவுக்கு வந்து ஒரு கொடுமையானவராக காந்தி அப்படின்னா எல்லாருடைய வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கும். ஆனால் யாரும் பதிவு பண்ண மாட்டாங்க. அவர் யதார்த்தமாக அதை உண்மையை உண்மையாகவே பதிவு பண்ணவர். இந்த நாட்டு விடுதலைக்காக போராடியவர். அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள், கருத்துக்கள் எது இருந்தாலும் கூட இந்த நாடு நாடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாவற்றையும் அர்ப்பணிச்சிருந்தார். அவர் வந்து ராட்டை சுற்றினார். ராட்டை சுற்றி கதை தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை போக்கணும் அப்படின்னு நினைச்சார். உப்பு சத்தியாகிரகத்தின் மூலமாக பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுத்து இந்த நாட்டு மக்களை ஒருங்கிணைக்கிற பணியில் ஈடுபட்ட மிகப்பெரிய ஒரு மகான் மகாத்மா காந்தி. பாரதியார், இன்னைக்கு பாரதியாரை வந்து ஒரே வரியில் அண்ணன் சீமான் வந்து பாரதியாரோட வரலாறு சொன்னார். சாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாடிய பாரதியை பாப்பான்னு சொன்னவன் எவன்டான்னு கேட்டார். அப்படி அக்கரகாரத்தில் பிறந்திருந்தாலும் அந்த அக்ரகாரத்திலிருந்து கிளர்ந்திருந்து வெளியே வந்து பூநூலை அறுத்து போட்டு அக்ரகார தெருவுக்குள்ளே கழுதையை கூட்டு போய் ஒரு பெரிய புரட்சியை பண்ணி எல்லாருடைய புகைப்படங்கள்லையும் அவங்க மனைவி வந்து நின்றுக்கிட்டு இருப்பாங்க, கணவர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. நம்ம ஊரில் தாத்தா கமாரோட ஃபோட்டோலாம் பார்த்தோம்னா, ஆனால் பாரதியோட புகைப்படத்தில் பாரதி நின்றுக்கிட்டு இருப்பார், பாரதியுடைய மனைவி செல்லம்மாள் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்களுக்கு நிகரில்ல பெண்ணை தனக்கு ஒருபடி மேலாக மதித்து போற்றிய மகான், வாழும்போது கொண்டாடப்படாம வரலாறு முழுக்கவும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிற பாரதி. அயோத்திதாச பண்டிதர் சரியா ஒரு 100-120 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு பைசா தமிழன் அப்படின்னு தமிழன் என்ற இதழ் நடத்தி ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கான உரிமைகளை தன்னுடைய இதழ் மூலமாகவும் தன்னுடைய செயல்பாட்டின் மூலமாகவும் பேசியவர், எழுதியவர். ஒரு சிறந்த சித்த வைத்தியராக இருந்து பல ஏழை எளிய மக்களுக்கான வைத்தியத்தை செய்தவர். இந்த சமூக நீதி கோட்பாடு, இந்த சமத்துவம், சாதி ஒழிப்பு களத்தில் முன்னோடியாக, சொல்லப்போனால் பெரியாருக்கும் முன்னோடியாக இருந்தவர் ரெட்டமலை அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசனரும். இவருடைய தங்கையை தான் ரெட்டமலை சீனிவாசனர் மணந்து கொண்டார். அப்போ ரெண்டு பேருக்குமான ஒரு உறவு பந்தம் இருந்தது.